விண்வெளியில் டாக்கிங் முறையில் 2 சிறிய ரக செயற்கைக்கோள்களை இணைக்கும் திட்டம் வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் உள்ளிட்ட எதிர்கால திட்டத்திற்கு இந்த வெற்றி வலு சேர்க்கும் என்று ISRO தெரிவித்துள்ளது. ஸ்பேடெக்ஸ் 1 மற்றும் 2 ஆகிய சிறிய ரக செயற்கைக்கோள்களுடன் கடந்த மாதம் 30ஆம் தேதி PSLV C-60 rocket விண்ணில் பாய்ந்தது. இந்த இரு செயற்கைக்கோள்களையும் விண்வெளியில் டாக்கிங் முறையில் ஒன்றிணைக்கும் முயற்சி தொழில்நுட்ப காரணங்களுக்காக கடந்த 3 முறை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் ஸ்பேடெக்ஸ் செயற்கைக்கோள்களை டாக்கிங் மூலம் இணைத்து ISRO சாதனை படைத்துள்ளது. இதுபோன்ற செயற்கைக்கோள் இணைப்பு தொழில்நுட்பத்தை கொண்டுள்ள 4வது நாடு என்ற பெருமையை தற்போது இந்தியா பெற்றுள்ளது. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்தை ஏற்கனவே ISRO தொடங்கி அதில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. அடுத்த ஆண்டிற்குள் விண்வெளிக்கு இந்தியா மனிதர்களை அனுப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோன்ற எதிர்கால திட்டங்களுக்கு இஸ்ரோவின் டாக்கிங் ஒருங்கிணைப்பு தொழில்நுட்பம் பெரிதும் உதவும் என ISRO விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரோவின் இந்த சாதனைக்கு பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் பலரும் விஞ்ஞானிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.